வளையாத இந்த மூங்கில் காட்டில் உள்ள மரங்கள்ல காற்றை வளைத்து கானமழை பொழிய புல்லாங்குழலாக உருமாறப்போவது எவை என தெரியுமா? ஏன்னா எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. சில படகாக, சில ஏணியாக, சில வீடாகவும் மாறுகின்றதே. kavingarthamarai அவர்கள் நடனமாடி நகரும் பெரும் பயணம் என்ற கவிதையில் என்ன சொல்ல வருகிறார்? இன்று என் குரலோசையில் பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக நடனமாடி நகரும் பெரும் பயணம். இளங்காலை பொழுதுகளில் பளபளக்கும், ஈர நீர்த்துளி விழுந்தால் மினுமினுக்கும், கழுத்தெல்லாம் குருத்துகளின் மென்பச்சை சில நேரம், முதிர் நிலையில் கவர்ந்திழுக்கும் வளர் சிவப்பு சில நேரம். அடிக்கடி பார்க்க வாய்ப்பதில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் எப்போதாவது தெருவோரங்களில் முளைப்பதில்லை. நெடுஞ்சாலைகளிலும் காண கிடைப்பதில்லை. யாரோ சொல்லி தெரிந்தது அதன் பேர் மூங்கில் என்று. முழங்கை நீளமிருக்கும், மொட்டு மொட்டாய் 6-7 துளைகள் அமர்ந்திருக்கும். நிறமோ விதவிதமான செம்பட்டை. பெருவிரல் அளவு அணைக்கட்டுச் சரிவு ஒரு முனையில். உதடு குவித்தால் இசை அருவி வழிவதற்காம். புல்லாங்குழலென்று சொன்னார்கள் அடுக்குமாடி வணிக வளாக கடையொன்றில். காட்டு மூங்கில் படியேறி கடை அடைந்து பெயர் மாற்றம் பெற்றதோர் அதிசயம். எப்படி நிகழ்ந்தது அந்த பெரும் பயணம்? முயன்று பார்த்தேன், புரியவில்லை ரகசியம். என் கையில் புத்தகம், உன் கையில் குழல். நீ கண்ணனும் இல்லை, நான் ராதையும் இல்லை. கசகசத்து நெருங்கி வாகனம் கடக்கும் நெரிசல் தெருக்களை பிருந்தாவனம் என்று சொல்வதும் முறையில்லை. மீண்டும் கவிதை பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.